வந்து அவங்களுக்கு பயம் வந்துச்சுன்னா யார் வேணாலும் அவங்க வந்து ஒரு குற்றம் சாட்டுவாங்க. இதே திமுக வந்து பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒரு குற்றச்சாட்டுங்கள் நான் வந்துச்சுன்னா வெறும் குற்றச்சாட்டுங்கள், ஆதாரத்தோட குற்றச்சாட்டுங்கள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் பதில் திமுக கிட்டேயும் இல்லை, மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிட்டேயும் இல்லை. ஏன் இது நடந்தது, ஏன் இப்படி ஆச்சு, ஏன் அப்படி ஒரு கேள்வி வந்தாலே அவருக்கு வந்து காதுல பஞ்சு வச்சுட்டு உட்காந்துடுறாரு. அவருக்கு எதுவுமே கேட்கறது இல்லை, கண்ணால பாக்குறது இல்லை, அப்படியே ஒரு மியூட் மோட்ல போயிடுறாரு. அந்த ரிமோட் கண்ட்ரோல் எங்கே இருக்குன்னா எனக்கு தெரியல. அந்த ரிமோட் கண்ட்ரோல் இருந்தால் யாராவது அந்த மியூட் பட்டன் ஓப்பன் பண்ணிட்டு முதலமைச்சர் அவர்கள் கேள்வி, நிறைய கேள்விகள் இருக்கு ஏன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை ஏன் நடந்தது, ஏன் விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன இடம் கொடுக்கப்பட்டது, அவருக்கு இவ்வளோ கூட்டம் வரும் நல்லாவே தெரியும், அப்புறம் ஏன் ஒரு ப்ராப்பர் போலீஸ் பந்தோபஸ்து இல்லை, ஏன் பாதுகாப்பு இல்லை, ஏன் தேவையில்லாமல் அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது, பேஷண்ட் இல்லாமல் ஏன் ஆம்புலன்ஸ் அந்த வழியாக வந்தது, ஏன் போலீஸ் ஒரு லத்தி சார்ஜ் பண்ணாங்க, நிறைய.